ராதே கிருஷ்ணா. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கம்சனால அனுப்பப்பட்ட கேஷிங்கிற அசுரனை எப்படி வதம் பண்ணினாருங்கிறதையும் வியோமாசுர வதத்தையும் சுகமகரிஷி சொல்ல கேட்டோம். மேலும் நாரத மகரிஷியோட துதிகளையும் கேட்டோம். தொடர்ந்து மகரிஷி சொல்றார். பரீட்சித், கம்சனோட ஆணையை ஏற்றுக்கிட்ட பேரறிவாளரான Akrurar அன்றைக்கு இரவு மதுரையில தங்கி மறுநாள் காலையில ரதமேறி கோகுலம் புறப்பட்டார். பெரும் பாக்கியசாலியான அவர் கோகுலம் போற வழியில தாமரை கண்ணனான பகவான் கிட்ட அன்புமயமான பக்தியில மூழ்கி இப்படி சிந்திக்கலானார். நான் என்ன புண்ணியம் செஞ்சேனோ, என்ன தவம்தான் செஞ்சேனோ, தகுதி இருக்கிற சான்றோர்களுக்கு ஏதாவது தானம்தான் கொடுத்திருப்பேனோ? ஏன்னா இன்றைக்கு கேசவனான ஸ்ரீ கிருஷ்ணனை பார்க்க போறேனே. நாலாம் வர்ணத்துல பிறந்தவனுக்கு வேதம் ஓதுற வாய்ப்பு எப்படி கிடைக்காதோ அந்த மாதிரி உலகியல் இன்பங்களையே ஈடுபடுற மனசு இருக்கிற எனக்கு மகான்கள் கொண்டாடுற பகவானோட தரிசனம் எளிதா கிடைச்சிடாது. நான் நினைக்கிறது தவறு. கீழோ நான எனக்கும் கூட ஸ்ரீ கிருஷ்ணனோட தரிசனம் கிடைக்கலாம். ஏன்னா காலங்கிற ஆற்றோட பிரவாகத்துல அடிச்சிட்டு போறவங்கள யாரோ ஒருத்தர் எங்கேயோ அந்த ஆற்றை கடந்து கரையேறலாம் இல்லையா? இப்பாவம் அத்தனையும் அழிஞ்சிட்டது. என்னோட பிறவி பயனுள்ளதாச்சு. ஏன்னா யோகிகள் தியானிக்கிற பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனோட திருவடி தாமரையை வணங்க போறேனே. கம்சன் இன்றைக்கு எனக்கு பெரும் உதவி செஞ்சிருக்கான். அவ அனுப்பினதால தானே இன்றைக்கு நான் ஸ்ரீ ஹரியோட திருவடி தாமரையை பார்க்க இருக்கேன். அவரோட திருவடி நகத்தோட ஒளியினால இல்லையா நம்ம முன்னோர்கள் கடக்க முடியாத அறியாமை இருளை கடந்திருக்காங்க. அந்த திருவடிகளை பிரம்மா, சிவன் முதலான தேவர்களும் ஸ்ரீதேவியான திருமகளும் முனிவர்களும் பக்தர்களும் பூஜிச்சிருக்காங்க. அந்த திருவடிகள் தானே கோபர்களோட மாடு மேய்க்கிறதுக்காக காட்டில சுற்றி வந்தது. கோபிகைகளோட குங்குமப்பூ சாந்தினால அடையாளம் பண்ணப்பட்டதும் அந்த திருவடிகள் தானே. இதோ இந்த மான்கள் எனக்கு வலப்பக்கத்துல வருது. இது நல்ல சகுனம். அழகான கன்னம், மூக்கு, அழகான உதட்டுல புன் சிரிப்பு, தாமரை மாதிரியான சிவந்த கண்கள், அன்பு கனிஞ்ச பார்வை, சுருண்ட கேசங்கள், இப்படியான அழகான கிருஷ்ணனை இன்னைக்கு தரிசனம் பண்ண போறேன். கண்கள் படைச்சதுக்கான முழுமையான பயன் இன்றைக்கு கட்டாயம் கிடைக்கும்.
இந்த உலகம் காரண காரிய ரூபமானது. அந்த ஸ்ரீ கிருஷ்ணன் இப்படிப்பட்டதானே இந்த உலகத்தை சாட்சியா பார்த்துக்கிட்டு இருந்தாலும் யான் எனதுங்கிற அகந்தை அற்றவர். அறியாமையாலேயே வேற்றுமை உணர்வு ஏற்படுது. அந்த வேற்றுமை உணர்வினாலேயே தவறான எண்ணம் உண்டாகுது. அந்த அறியாமைங்கிற இருளை தன்னோட ஞான ஒளியினால அகற்றக்கூடியவர் அவர். அவர் தன்னோட யோகமாயையின் மூலமா பஞ்ச பிராணன்கள், 10 புலன்கள், புத்தி இவற்றோட தன்னோட ஸ்வரூபமேயான ஜீவர்களை படைச்சு அவங்களோட பிருந்தாவனத்துல உய்யானவனங்கள்லையும் கோபியரோட வீடுகள்லையும் விளையாடுறவர் மாதிரி காட்சியளிக்கிறார். பகவானோட குணச்சிறப்பு, திருவிளையாடல்கள், திரு அவதாரங்கள் இவற்றை துதிக்கிற சொற்கள் தான் உலகத்தை வாழ வைக்குது, உலகத்தை பிரகாசிக்க வைக்குது, உலகத்தை தூய்மையாக்குது. மற்ற சொற்கள் எல்லாமே சவத்துக்கு செய்யப்பட்ட அலங்காரம் மாதிரி வீணானதானவே எண்ணப்படுது. தேவர்கள் நான் வகுத்து கொடுக்கிற அறநெறிகளை காத்து நிற்கிறவங்க, அவங்களோட நலனுக்காக பிறப்பு அற்றவனான நான் இந்த இடையர் குலத்துல தோன்றேன்னு தோன்றி மிகுந்த புகழை பரப்பிக்கிட்டு திருவிளையாடல் புரியறாரே, அந்த ஸ்ரீ கிருஷ்ணனோட திருப்புகழை விண்ணவர்கள் கானம் செய்யறாங்க. ஏன்னா அவனோட திருப்புகழ் தான் அத்தனை லோகங்களுக்கு மங்களம் செய்யக்கூடியதாச்சே. அவர் மகான்கள் சென்று அடையக்கூடிய தனி பெரும் பதம், உலகத்தோட ஆதி குரு, கண் படைச்சவங்க அத்தனை பேரும் கண்டு மகிழக்கூடிய பேரழகன், லக்ஷ்மி தேவியே விரும்புகிற அழகு திருமேனியன். அந்த அழகனை இன்றைக்கே நான் பார்க்க போறேன். இன்றைய காலை பொழுது எனக்கு நல்லதா அமைஞ்சது. அவங்களை பார்த்ததும் தேர்ல இருந்து உடனே இறங்கி எல்லாருக்கும் தலைவனா பிரதான புருஷர்களா விளங்குற பலராமன், ஸ்ரீகிருஷ்ணன் இவங்களோட திருவடிகளை கட்டாயம் வணங்குவேன். யோகிகள் ஆத்ம லாபத்துக்காக சித்தத்துல தாங்கிறது அந்த திருவடிகளைத்தான் இல்லையா? அவங்களோட தோழர்களான கோபர்களையும் சேர்த்து வணங்குவேன். பிரபுவான ஸ்ரீகிருஷ்ணன் தலையில தன்னோட திருக்கரத்தை வச்சு அருளுவாரா? காலங்கிற பாம்போட விஷ வேகத்துக்கு நடுங்கி தன்னை சரணடைகிறவங்களுக்கு அபயம் கொடுக்கிற திருக்கரங்கள் இல்லையா அது? அந்த திருக்கைகள்ல தானம் கொடுக்கறதுக்கு தீர்த்தம் கொடுத்ததுனால தானே இந்திரனும் பலி சக்கரவர்த்தியும் 3 லோகத்துக்கும் அதிபதி ஆனாங்க. தாமரை மலர் மாதிரி நறுமணம் கொண்ட அந்த திருக்கரங்கள் தானே கோபியரோட களைப்பை அகற்றினது.
கம்சனோட தூதுவனா நான் அங்கே அனுப்பப்பட்டாலும் எல்லாம் அறிஞ்ச ஸ்ரீ கிருஷ்ணர் என்கிட்ட பகைவன்கிற எண்ணம் கொள்ள மாட்டார். அவர் இந்த சரீரத்துக்குள்ள சாட்சியா அமர்ந்திருக்கார். அவர் என்னோட கருத்தை தன்னோட குற்றமற்ற ஞான கண்களால பார்த்துக்கிட்டு தானே இருக்கார். அவரோட திருவடிகளுக்கு பக்கத்துல கை குவிச்சு நிக்கிற என்னை சற்றே சிரிச்சுக்கிட்டே கனிஞ்ச பார்வையால பார்ப்பார். உடனே என்னோட அத்தனை பாவங்களும் நீங்கிடும். கவலையற்ற நிலைச்ச பேரானந்தத்தை பெறுவேன். சிறந்த நண்பன் இல்லாத, உறவினன் இல்லாத, வேறு தெய்வத்தின் பால் நாட்டம் இல்லாதவனான என்னை தன்னோட தடன் தோள்களால் அழைப்பார். அப்பவே என்னோட ஆத்மா ரொம்பவும் புனிதமாகிடும். கர்ம வினை தழைகளும் அப்பவே அகன்றிடும். பகவான் அன்பா அணைக்க வணங்கி கைகூப்பி நிற்கிற என்னை அக்ரூரரே ஐயனேன்னு பெரும் புகழ் பெற்று அவர் கூப்பிடுவாரா? அப்பத்தானே என்னோட பிறவி பயன் பெற்றது ஆகும். ஏன்னா பகவானான கண்ணன் ஏற்றுக்காத மனிதனோட பிறவி வீண்தானே. அந்த கண்ணனுக்கு வேண்டியவன் வேண்டாதவனோ, உயர்ந்த நண்பன் வெறுக்கத்தக்கவனோ ஒருத்தரும் இல்லை. கற்பக மரம் தான் நிழல்ல வந்தவங்க நாடினதை தரும். அந்த மாதிரி தன்னை அன்பா அண்டு நிற்கிற பக்தர்கள் எப்படி வேண்டுறாங்களோ அப்படியே அருள் புரியறார். பலராமனும் ரெண்டு கைகளையும் கூப்பி வணங்கி நிற்கிற என்னை சிரிச்சுக்கிட்டே கட்டி அணைச்சு தன்னோட ரெண்டு கைகளாலையும் பிடிச்சு வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு போய் முறைப்படி உபசரிச்சு தன்னோட உறவினர்கள் கிட்ட கம்சன் நடந்துகிட்ட முறையை பத்தி விசாரிப்பாரா? பரீட்சித், ஸ்வபல்கரோட மகனான Akrurar வழி நெடுக இப்படி கண்ணனையை பத்தி சிந்திச்சுக்கிட்டே ரதத்துல கோகுலம் வந்து சேர்ந்தார். அப்ப சூரியனும் மறைய ஆரம்பிச்சார். எல்லா தேவர்களும் தங்களோட கிரீடங்கள்ல பகவானோட கால் தூசி படுமான ரொம்பவும் ஏங்குவாங்க. அந்த திருவடிகள் கோகுலம் எங்கேயும் சுற்றி வந்ததுனால அந்த திருவடிகள்ல இருக்கிற தாமரை, யவம், துரட்டி முதலான ரேகைகள் எங்கேயும் பதிஞ்சிருக்கிறதை Akrurar பார்த்தார். உடனே மகிழ்ச்சி பொங்க பரபரப்போட அன்பால உடல் புல்லரிக்க, கண்கள் ஆனந்த கண்ணீர் மல்க, கலங்கின பார்வையோட ரதத்துல இருந்து குதிச்சு இது பகவானோட திருவடி தூசி இல்லையான்னு அது மேல விழுந்து புரண்டார். தற்பெருமையும் பயமும் சோகமும் இல்லாம பகவானோட வடிவத்தை பார்க்கறதுனாலையும் கதையை கேட்கறதுனாலையும் Akrurar பெற்றது மாதிரியான பக்தி உணர்வு அடையிறது தான் உடல் படிச்சதோட பெரும் பயன்.
கோகுலம் போன Akrurar பலராமனையும் ஸ்ரீ கிருஷ்ணனையும் மாடுகள் பால் கறக்கிற இடத்துல பார்த்தார். ஸ்ரீ கிருஷ்ணர் மஞ்சள் பட்டாடையும் பலராமர் நீல பட்டாடையும் உடுத்தி இருந்தாங்க. அவங்க கண்கள் சரத்காலத்துல மலர்ந்த தாமரை மாதிரி இருந்தது. ஸ்ரீ கிருஷ்ணன் நீலவண்ணன், பலராமன் வெண்ணிறத்தவன். ரெண்டு பேரும் பாலகர்கள், லக்ஷ்மிக்கு இருப்பிடமானவங்க, நீண்ட கைகள் இருக்கிறவங்க, அழகான முகம் உள்ளவங்க, குட்டி யானை மாதிரி நடக்கிறவங்க. தன்னோட உள்ளங்கால இருக்கிற கொடி, வஜ்ராயுதம் மற்றும் தாமரை ரேகைகளால கோகுலம் முழுசும் அடையாளமிட்டு அதை அழகுபடுத்துறவங்க. பெரும் மனசு படைச்சவங்க, பரிவும் புன்சிரிப்பும் கொண்டவங்க, பெரும் மிடுக்கோட அழகா விளையாடுறவங்க, ரத்தினம் மாலைகளும் வனமாலையும் தரிச்சவங்க, சிறந்த நறுமணமுள்ள சந்தனப்பூச்சு பூசினவங்க, நீராடி தூய்மையான ஆடை உடுத்தினவங்க. இந்த உலகம் தோன்றதுக்கு முன்னாடி தோன்றின ஆதி புருஷர்கள், உலகத்துக்கே மூல காரணமானவங்க, உலகத்தை காக்கிறவங்க, இந்த உலகத்தோட நன்மைக்காகவே பலராமனாவும் கிருஷ்ணனாவும் தோன்றினவங்க. மரகத மலையும் வெள்ளி மலையும் தான் தங்க அணிகள் பூண்டுகிட்டதோங்கிற மாதிரியான தன்னோட ஒளியால நாலா பக்கங்களையும் இருக்கிற இருளை அகற்றி ஒளிமயமாக்குறவங்க. அப்படிப்பட்ட ஸ்ரீ கிருஷ்ணனையும் பலராமனையும் பார்த்தார் Akrurar. உடனே அன்பால மெய் மறந்து ரதத்துல இருந்து கீழே குதிச்சு பலராம கிருஷ்ணர்களோட திருவடிகள்ல தண்டம் மாதிரி விழுந்தார். பரீட்சித் பகவானை பார்த்த மகிழ்ச்சியில ஆனந்த கண்ணீர் மல்க, மயிர்கூச்செறிய, நாதழுதழுக்க, இதோ கண்ணா அக்ரூரன் வந்திருக்கேன்னு சொல்லவும் இயலாதவரானார். தன்னடி பணிஞ்ச அடியார்கள் கிட்ட அன்பு கொண்ட பகவான் அவரோட கருத்தை உணர்ந்து சக்கர ரேகைகள் கொண்ட தன்னோட திருக்கைகளால அக்ரூரரை தன் பக்கம் இழுத்து அன்பா அணைச்சிக்கிட்டார். பெரும் மனசு கொண்ட பலராமனும் தன்னை வணங்கின அக்ரூரரை அணைச்சு தழுவி தன் கையால் அவரை பிடிச்சுக்கிட்டு தம்பியோட வீட்டுக்கு அழைச்சிட்டு போனார். நல்வரவு சொல்லி சிறந்த ஆசனம் கொடுத்து முறைப்படி கால்களை நீர்வார்த்து சுத்தம் செஞ்சு இனிதான தேன் கலந்த பானத்தை பருக கொடுத்தார். விருந்தினரா வந்த அவருக்கு ஒரு பசுவை தானமா கொடுத்து களைப்படைஞ்ச அவரோட பாதங்களை ஆதரவா வருடி அறுசுவை உணவை அன்பா கொடுத்தார். அவர் உணவருந்தினதும் நறுமணமிக்க தாம்பூலம், சந்தனம், பூ மாலைகள் கொடுத்து அவரை மகிழ வச்சார். இப்படி நல்லா உபசரிச்சதுக்கு அப்புறம் நந்தர் விசாரிச்சார்.
இரக்கமற்ற கம்சன் உயிர் வாழறப்ப கசாப்பு கடைக்காரனால வளர்க்கப்படுற ஆடுகள் மாதிரி நீங்க எப்படி உயிர் வாழறீங்க? தன்னோட உயிரையே பெருசா நினைக்கிற அந்த தீயவன் தன்னோட சகோதரி கதற கதற அவளோட குழந்தைகளை கொன்னானே, அவனோட ஆட்சியில மக்களோட நலனை பத்தி என்னன்னு தான் விசாரிக்கிறது? இப்படி நந்தகோபர் இனிமையா விசாரிக்க Akrurar வழி நடந்த களைப்பு நீங்கினார். ஸ்ரீமத் பாகவத மகாபுராணம் தசமஸ்கந்தத்தோட முற்பகுதியில 38வது அத்தியாயம் முற்றிற்று. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.